மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சமத்துவ நடைப்பயணம் என்ற பெயரில் ஜனவரி 2, 2026 அன்று திருச்சியில் தொடங்கினார். நடைப்பயணத்தின் நிறைவை எட்டியுள்ள வைகோ மதுரை ஒத்தக்கடை பகுதியிலிருந்து புறப்பட்டு உத்தங்குடி வரை நடைப்பயணத்தை மேற்கொண்டார். உத்தங்குடி பகுதியில் வைகோ செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, கூட்டணி கட்சியில் இருக்கும் பெரும்பாலான தலைவர்கள் நடைப்பயணத்தில் பங்கேற்று ஆதரவினை தெரிவித்தனர். போதைப் பொருட்களால் அதிக பாதிப்பு ஏற்படுவதாகவும் அதனை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று நான் நடைப்பயணம் அறிவித்த பின்னர்தான் அதிமுக மற்றும் பாஜக அது பற்றி பேசினார்கள். அதுவரை அவர்கள் அது பற்றி பேசவில்லை. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம். அதனால் கூட்டணியிலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு என பேசுகிறார்கள். ஆனால் அந்த கருத்தில் எங்களுக்கு உடன்பாடில்லை. நாங்கள் அந்த மாதிரியான நிபந்தனைகளை முன்வைக்கவில்லை, வைக்கப் போவதுமில்லை. இதற்கு பதற்றம் காரணமில்லை. மந்திரி சபையில் இடம் வேண்டும் என்று நானோ எங்கள் கட்சியை சேர்ந்தவர்களோ இதுவரை கேட்டதில்லை. அவ்வாறு கூறுவதற்கு காரணம் உள்ளது. கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய பின்னர் எத்தனை தொகுதிகளில் போட்டி என்பதை அறிவிப்போம். அரசியலுக்கு வருவதற்கு எல்லோருக்கும் உரிமையுண்டு. கலை உலகிலிருந்து வருபவர்களுக்கும் உரிமையுண்டு. அவர்களை நான் விமர்சிக்க மாட்டோம். தமிழகத்திற்கு வரும் அமித்ஷா தமிழக மக்களுக்கு உபதேசம் செய்கிறார். திராவிட இயக்க பூமியில் அவரது உபதேசம் எடுபடாது. பிரதமர் மோடி தந்திரசாலி. திருக்குறள், புறநானூறு, பாரதியார் பாடல்களை இந்தியில் எழுதி வைத்துக் கொண்டு வாசிப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். இதன் மூலம் தமிழகத்தையும் தமிழக மக்களையும் கவர நினைக்கிறார். ஆனால் தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க மறுக்கிறார். தமிழகத்தில் திமுகவை துடைத்தெறிந்து விடலாம் என நினைக்கிறார்கள். இதைவிட பெரிய அடக்குமுறைகளை எல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்துள்ளது. திமுகவை ஒருபோதும் இந்த பூமியிலிருந்து யாராலும் அகற்ற முடியாது. அப்படி ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் 8 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தித்து திராவிட இயக்கத்தை பாதுகாக்க திமுகவுடன் கூட்டணி வைத்தோம். இது சித்தாந்த அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு. அதில் உறுதியாக இருக்கிறோம். வருகிற தேர்தலில் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். திமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக தமிழகத்தை வழிநடத்துவார். ஜனநாயகன் திரைப்படத்தை வெளியிடுவதற்கு எல்லா உரிமையும் உள்ளது. சென்சார் போர்டு எந்த காரணத்திற்காக படத்தை தடுத்து நிறுத்தியுள்ளது என்பதை அவர்கள்தான் விளக்க வேண்டும். இதனைத் தொடர்ந்து துரை வைகோ எம்பி கூறுகையில், தலைவர் வைகோ தனது 82 வயதில் இதயமே இயந்திரம் மூலம் இயங்கும் நிலையில் இந்த நடைப்பயணம் அறிவித்தார். இது வேண்டாம் என டாக்டர்கள் உள்ளிட்ட பலரும் அறிவுறுத்தியும் அதனை அவர் ஏற்கவில்லை. நடைப்பயணத்தின் ஒவ்வொரு வினாடியும் சிரமப்பட்டார். தேர்தல் அரசியலுக்காக சில சமரசங்களை அவர் செய்திருக்கலாம். ஆனால் அவரின் சுயநலத்திற்காக எந்த ஒரு சமரசத்தையும் வைகோ மேற்கொண்டதில்லை. அவரின் தொண்டு தியாகத்தை கொச்சைப்படுத்தக்கூடாது. கடந்த கால பாஜக தலைவர்கள் வைகோவை மதிக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் அரசியல் வன்மத்தை வைகோ மீது வைக்கிறார்கள். இது ஏற்புடையதல்ல என ஆவேசமாக பேசினார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அணிதான், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிதான் மகத்தான வெற்றியை பெறும். திராவிட முன்னேற்றக் கழகம் அதிலே தனிப்பெரும்பான்மை அந்த கட்சிக்கே கிடைக்கும். தொடர்ந்து இந்த ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து நடத்துவார் என்பது என்னுடைய முழு நம்பிக்கையாகும்.
இப்ப திரைப்படம்
நாயகன் படத்தை அவர்கள் வெளியிடுவதற்கு எல்லா உரிமையும் உண்டு. சென்சார் என்ன காரணங்களுக்காக தடுத்து வைத்திருக்கிறது என்பது அந்த சென்சார் போர்டினுடைய விளக்கம்தான் தெரிவிக்க வேண்டும். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த தடையை சென்சார் போர்டினர் இது மாதிரி படங்களுக்கு முதலிலே தடுத்தாலும் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளாகவே அதை நீக்கிக் கொள்கிறார். ஆகவே அந்த திரைப்படம் வருவதிலே எந்த விதமான தடையும் இருக்காது.
அதே மாதிரி பராசக்தி படத்துல
பார்க்கல. எனக்கு தெரிஞ்ச பராசக்தி எல்லாம் குணசேகரன் கதாநாயகனாக இருந்து அந்த கோர்ட் சீன்ல பேசுகிறாரே, கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் குடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சிம்மக்குரலோன் சிவாஜி கணேசனை அந்த பாத்திரத்திலே டாக்டர் கலைஞர் நடிக்க வைத்த அந்த பராசக்தி மட்டும்தான் எனக்கு தெரியும். இந்த பராசக்தியை நான் பார்க்கல, எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆணவத்தின், அகம்பாவத்தின், திமிரின் எடுத்துக்காட்டுகளாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், அதுபோல இன்னும் சில அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து உபதேசம் செய்கிறோம் என்ற பெயரில் இந்த திராவிட இயக்க பூமியில் பெரியார், அண்ணா, கலைஞர் கட்டி காத்த திராவிட இயக்கத்தை நாங்கள் ஒழித்து கட்டி விடுவோம் என்று பேசுகிற அளவுக்கு அவர்களுக்கு ஆணவம் ஏற்பட்டிருக்கிறது. பிரதமர் ரொம்ப கெட்டிக்காரர், ரொம்ப தந்திரசாலி. அவர் நான் திறமையானவன் சொல்வார், தந்திரசாலி. திருக்குறளை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு அதை ரெண்டு வரி வாசிப்பதும், புறநானூற்றிலே ரெண்டு வரியை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு அதை வாசிப்பதும், பாரதியார் பாட்டிலே ரெண்டு வரியை இந்தியில் எழுதி வைத்துக் கொண்டு அதை வாசிப்பதும், இதன் மூலமாக தமிழகத்தை கவர்ந்துவிட நினைத்தால் Tamilnadu அரசை ஓரவஞ்சகமாக ஒதுக்க வேண்டிய நிதியை ஒவ்வொரு திட்டத்திலும் ஒதுக்காமல் ஓரவஞ்சகமாக பாஜக ஆளாத வேறு பிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இந்த போக்கை கடைபிடிப்பதைப் போல தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை துடை தெரிந்து விடுவோம் என்று உள்துறை மந்திரி ஆணவத்தோடு பேசுகிறார் என்றால் இதைவிடக்கூடிய அடக்குமுறைகளை எல்லாம் கூட திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்து வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட இயக்கத்தை இந்த மண்ணிலே ஒரு காலும் அவர்களால் அகற்ற முடியாது. அது 75 ஆண்டு கால வரலாற்றில் கண்ணீரிலும் வேர்வையிலும் ரத்தத்திலும் பல தோழர்கள் கொடுத்த உயிர் தியாகத்திலும் திராவிட இயக்கம் கட்டி காப்பாற்றப்பட்டு வந்திருக்கிறது. அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று யோசித்துத்தான் நாங்கள் 8 ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய உயர்நிலை குழுவிலும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் ஆழ்ந்து சிந்தித்துத்தான் நமக்கு இருக்கக்கூடிய அது பெரிய அளவுக்கு பலம் திமுக அதிமுக அளவுக்கு உங்களுக்கு இல்லாவிட்டாலும் இருக்கிறவர்கள் மிக மன திண்மை உடையவர்களாக உறுதி உள்ளவர்களாக என்னோடு பயணிக்கிறார்களே, இந்த கட்சி திராவிட இயக்கத்தை பாதுகாக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் உடன்பாடு வைத்துக் கொண்டு திமுக கழகத்தை ஆதரிப்பது என்பது இந்த சித்தாந்த அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு. அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எனவே மத்தியிலே இருந்து வந்து பேசுகிற இந்த அமைச்சர்களின் பேச்செல்லாம் அவர்களுடைய கனவுகளெல்லாம் தவிடுபடி ஆகிவிடும் என்பதை எதிர்காலம் நிரூபித்து காட்டத்தான் இருக்கிறது.
கடந்த சட்டமன்ற
ஜனநாயகத்தில் எதை வேணா பேசலாம், அவங்களுக்கு தோன்றதை அவங்க பேசுறாங்க. அந்த கருத்திலே எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவங்களுக்கு பேசுற உரிமை இருக்கு, பேசுறாங்க. நாங்கள் எங்களை பொறுத்த மட்டும் அம்மாதிரி எந்த விதமான நிபந்தனையும் நாங்கள் வைத்ததில்லை, வைக்கப் போவதும் இல்லை. இது பதட்டம் காரணம் அல்ல. முக்கியமான ஏடு, அந்த ஏடு அலுவலகம் மதுரையிலே தாக்கப்பட்ட போது எந்த கட்சி தலைவர்களும் வராத காலகட்டத்தில் நான் என் சகோதரர்களோடு நள்ளிரவு நேரத்திலே சென்று உடைக்கப்பட்ட இடங்களையெல்லாம் பார்த்துவிட்டு 24 மணி நேரத்தில் மாசி வீதியிலே ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம். பத்திரிகை சுதந்திரத்தை காப்பதற்காக. அது மட்டுமல்ல, அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உலகத்திலேயே பழமையான நாகரீகம் எகிப்திலும் கிடையாது, அங்கே மெசொப்பொட்டேமியா என்ற அந்த பகுதியிலும் கிடையாது, கிரேக்கத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான் இருந்தது என்று சேனல் 4 நிரூபித்து காட்டியிருக்கிறது. 12,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அழகழகான கட்டிடங்களை கொண்டதும் நேர்த்தியான தெருக்களை கொண்டதுமான காவிரிப்பூம்பட்டினம் கடலுக்குள் அமிழ்ந்து கிடக்கிறது என்று சேனல் 4 அதை ஒளிப்படமாக காட்டியதை ஒரு கட்டுரையாகவே எழுதினார். நான் சிறையில், வேலூர் சிறையில் இருந்தவாறு அதை பாராட்டி அறிக்கை கொடுத்தேன். அதாவது பத்திரிகைகளை மதிக்கிற, ஆனால் எனக்கு ஒன்றும் பதட்டம் கிடையாது. வைகோ பதறுகிறார், அதனால் தான் ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று நாங்கள் ஒன்றும் கேட்கவில்லை. உண்மையை சொன்னேன். நாங்கள் என்னைக்கே நானோ என் சகாக்களோ எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களோ எங்களுக்கு மந்திரி சபையில் இட வேண்டும் என்றோ அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றோ யாரும் பேசியது கிடையாது என்ற யதார்த்த நிலையை நான் சுட்டிக்காட்டினேன்.
இதுக்கு பதட்டம் ஒன்றும் காரணம் அல்ல. நாங்கள் ஒரு நிலைப்பாடை எடுத்தோம், அந்த நிலைப்பாட்டை உறுதியாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட டிமாண்டெல்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம்னு சொல்றோம்.
ஐயா, எத்தனை தொகுதிகள்ல உத்தேசமா கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு?
பிறகு அந்த பேச்சுவார்த்தைக்காக ஒரு குழு அவர்களும் அறிவித்து, திமுக தலைமையேற்றிருக்கிற திமுக கழகம் அறிவித்து, நாங்களும் ஒரு குழுவை அறிவித்து, அப்ப பேசும்போது தான் அதை பற்றியெல்லாம் விவாதிக்க முடியும். அவங்களுக்கும் அந்த பேச்சுவார்த்தை நடத்துறவங்களுக்கு மத்தியில். இப்ப அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆட்சியில பங்கெல்லாம் தர முடியாது அப்படின்னு அமைச்சர் பெரியசாமி சொல்றது சரிதானா? தடாலடியா சொல்லிடுறாரு, அது சரிதான் நினைக்கிறீங்களா?
திமுக கழகத்தினுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் அவர்களுக்கு எப்படி எதிர்கட்சிகள் கண்டமானைக்கு வசைபாடுவதும், இங்கே இருக்கிற கவர்னருக்கு எடுபிடி வேலை செய்வதும், மத்திய அரசுக்காரர் ஏஜெண்டாக இருந்து கொண்டு Tamilnadu மசோதாக்களை எல்லாம் நிராகரிக்கின்ற வகையிலே அதை நீண்ட காலத்துக்கு கிடப்பிலே போடுவதுமாக இருக்கிறதோ, இந்த சூழ்நிலையில் திமுக கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் தங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அது ஜனநாயக உரிமை. அதை பற்றி நான் ஒன்றும் கமெண்ட் பண்ண முடியாது. மொத்தம் 174 கிலோமீட்டர் நாங்க ஊருக்குள்ளே எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்திருக்கோம். ஆமா, கக்கன்ஜி சிலையை பார்க்கறதுக்காக உள்ள போற மாதிரி ஒவ்வொரு ஊர்ல உள்ள போயிட்டு போயிட்டு வந்திருக்கோம். மொத்தம் 174ஓட 172 கிலோமீட்டர் மொத்த நடைப்பயணம். அதனால கிலோமீட்டர் அளவு கொஞ்சம் குறைஞ்சி அவர் கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லுவார்.
தலைவர் பொது வாழ்க்கையில் தாய் தமிழ் மண்ணிற்காக, தமிழர்களின் உரிமைகளுக்காக இதுவரை 10 நடைபயணங்கள், அவருடைய இந்த இறுதி நடைபயணம் சொல்ல முடியாது, 11வது நடைபயணம் திருச்சியில் தொடங்கி தலைவர் வைகோ சொன்னது போல கிட்டத்தட்ட 174 கிலோமீட்டர் மதுரை வரை வந்து சேர்ந்து, இது எந்த நோக்கத்திற்காக? சாதி மத பேதங்களை கடந்து மனிதநேயம் தழைக்க தமிழர்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக இந்த சமத்துவ நடைபயணத்தை மேற்கொண்டுள்ளார். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்துல சொல்ல விரும்புகிறேன். நான் அவர் இந்த நடைபயணத்தை அறிவிக்கும் பொழுதே இதனுடைய தலைப்பு என்ன, எந்த நோக்கம், முக்கிய நோக்கம் சமத்துவ நடைபயணம்ங்கிறத சொன்னார் அவர். அதனுடன் சேர்ந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இளைஞர்கள் அவங்க மத்தியில் இருக்கிற அந்த போதை கலாச்சாரம் அதை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் சேர்த்து இந்த நடைபயணத்தை மேற்கொள்றது முதலே சொல்லிட்டார். ஆனால் இது யாருக்கு வலிக்குதுன்னா மதவாத சக்திகள் அவங்களுக்கு வலிக்குது. சோசியல் மீடியால இவரை அவ்வளவு கொச்சைப்படுத்தி, தலைவர் வைகோவை கொச்சைப்படுத்தி இந்த கடந்த 10 நாட்களாக தொடர்ந்து சில வன்மத்தை கக்குகின்ற சில கருத்துகள் அது நம்முடைய தோழர்கள் நமக்கு அதை பகிரும் பொழுது நான் அவங்ககிட்ட சொன்னேன், நம்ம எக்காரணத்திலும் நம்ம கண்ணியம் தவறக்கூடாது, நம்ம நோக்கம் என்ன, அதை பத்திரம் நீங்க பதிவுகளா போடுங்க, நம்ம செய்திகளா கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன நான் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நான் உண்மையை ஒண்ணு நான் சொல்ல விரும்புறேன். நான் கேடுகெட்ட இந்த தேர்தல் அரசியல், எனக்கு தேர்தல் அரசியல் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆரம்பத்துல நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அவரை நம்பி ஒரு இயக்கம் இருக்கு, அவருக்கு பின்னாடி இன்னைக்கு பலாயிரக்கணக்கான அரசியல்வாதிகள் இன்னைக்கு அவரை நம்பி இன்னைக்கு இருக்கிறாங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதனால சில காலகட்டத்தில் அவருடைய இந்த 32 வருட இந்த தனி அரசியல் பயணம், மதிமுக என்ற தனி அரசியல் பயணம் பண்ணும்போது சில சமயங்கள் சில சமரசங்கள் எடுத்திருக்கிறார். அதை தவிர அவருடைய 60-62 ஆண்டு பொது வாழ்க்கையில அவருடைய எதிரிகள் கூட மாட்டாங்க. இந்த தமிழ் மண்ணுக்கும் சரி, தமிழுக்காகவும் சரி, Tamilnadu மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இருக்காங்க. கிட்டத்தட்ட 6000 கிலோமீட்டர் நடைபயணம், கிட்டத்தட்ட 5.5 ஆண்டு கால சிறை வாழ்க்கை, லஞ்ச லாவண்யத்திற்காக கிடையாது, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கான, தமிழர்களுடைய உரிமைக்காக 5.5 வருடம் சிறை வாழ்க்கை, இவ்வளவு அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு 82 வயசுல அவர் இதயமே அதுல பேஸ் மேக்கர் என்ற இயந்திரம் மூலியமா தான் இதயமே இயங்குது. இந்த 14வது நடைபயணம் கூடாது என்று மருத்துவர்கள் சொன்னாங்க, முடியாது என்று சொன்னார்கள் மருத்துவர்கள், குடும்ப உறவுகள் இது வேண்டாம் சொன்னாங்க, மறுமலர்ச்சி சொந்தங்கள் இது வேண்டாம் சொன்னாங்க. ஏன்னா சோறு இல்லாமல் சித்திரம் இல்லை, உங்களை வச்சுதான் இந்த மதிமுக மறுமலர்ச்சி திமுக, அதனால் தயவு செய்து இந்த விஷ பரீட்சை வேண்டாம் என்று சொன்னாங்க. அதையும் மீறி நான் அறிவிக்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்லல, இதனுடைய அறிவிப்பு நடைபயணம் நடந்தே தீரும் என்று சொல்லி அன்னைக்கு 2ஆம் தேதி ஆரம்பிச்சாங்க. 174 கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும், ஏன் ஒவ்வொரு வினாடியும் அவர் கஷ்டப்பட்டார். கடுமையான வலி. கூட வந்த மருத்துவர்கள் எமர்ஜென்சி ஸ்பெஷலிஸ்ட் நான் அரேஞ்ச் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 11 நாள் எமர்ஜென்சி ஸ்பெஷலிஸ்ட், ஒரு 3 வேளை அவருடைய பிளட் பிரஷர் பிபிஎஸ் பரிசோதனை பண்றது எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்து சில நேரங்கள் அவரால் நடக்க முடியல, மூச்சு வாங்குது. அதை கூட வந்த இயக்கத்தோட அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாற்காலியை போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவரை உட்கார வச்சு, 3 நிமிஷம் நான் உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவர் நடந்தார். ஆனால் எந்த இடத்துலையும் நடைபயண சில நேரங்கள்ல வந்து ஒரு 2 மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு போலான்னு கிடையாது, நேரத்துக்குள்ள முடிக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 174 கிலோமீட்டர் இந்த தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த 11வது நடைபயணம் இருக்கிறார். 62 வருஷமா இந்த தமிழ்நாட்டுக்காக அவரோட உழைப்பை வந்து யாரும் கொச்சைப்படுத்தாதீங்க. அரசியல் ரீதியா தேர்தல் அரசியலுக்காண்டி சில சமரசங்கள் அது சில காலகட்டத்தில் செய்ய வேண்டிய அவருக்காண்டி கிடையாது, இந்த இயக்கத்துக்காண்டி. இந்த இயக்கத்தை நம்பி பல பேர் வந்திருக்கிறாங்க, அவருக்காண்டி சமரசம் செஞ்சிருக்கிறார். ஆனால் அவருடைய தமிழ் பற்று, இந்த தமிழ் மண்ணுக்காக அவர் ஆற்றிய அந்த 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 பணியில், அந்த தொண்டு, அந்த தியாக உணர்வு, அதை கொச்சப்படுத்தாதீங்க. பாஜக தலைவர்களை அவர் மதிக்கிறாங்க. மறைந்த பாரத பாஜக பிரதமர் சாத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர் சொந்த மகனா பாவிச்சார். இன்னைக்கு இருக்கிற எதிர்மறை கருத்துக்கள் இருக்கலாம், சித்தாந்த வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா அதை பாஜக தலைவரை மதிக்கிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுடைய ஜந்துக்கள் சொல்லுவேன் நான், என்ன அரசியல் நாகரிகம் இருக்கு? 82 வயசுல நடக்கிறார். இதுதான் நீங்க சொல்லிக் கொடுக்கிற நாகரிகமா? மிஸ்டர் அண்ணாமலை நான் கேட்கிறேன், மிஸ்டர் நயினார் நாகேந்திரன் நான் கேட்கிறேன் நான், இதுதான் உங்களுடைய அரசியல் நாகரிகமா நான் கேட்கிறேன் நான். உங்களுடைய வன்மத்தை மத்தவங்க கிட்ட இவர்கிட்ட வைக்காதீங்க, கேடுகட்டு ஜென்மங்களே. நன்றி, வணக்கம்.